எல்லா வண்டிக்குமே 59 பொறுத்த வரைக்கும் இங்கே தான் கீர் இருக்கும்.
ம்
இது ஃபஸ்ட்டு கீரு, ரிவர்ஸு, இது செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. சொந்த யூஸ்க்கு ஓட்டினா நல்லது.
ம்
ஏன்னா வெளியே ஓட்டினா ஒரு சில பேர் காசு தரமாட்டாங்க. டீசலுக்கு காசு கொடுத்தா கூட போதும் ஓட்டுறதுக்கு. ஏன்னா இங்கே யாருமே சுத்தமாக காசே தரமாட்டுறாங்க. காசு கொடுத்து ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் சொந்த ஊருக்கு ஓட்டினா நல்லது, வண்டி நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வேலை கொடுக்காம இருக்கும். நம்மான அழகாக ஓட்டிக்கலாம், அழகாக நிறுத்திக்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்.
உங்கள் பேர் உங்கள் ஊருண்ணா?
என் பேர் பாரத், மேலந்தூர் கிராமம். அப்பா பேர் கஜேந்திரன், அம்மா பேர் கலா.
சரி ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா new Holland 3630 டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா. இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்கண்ணா?
நாங்கள் இது 2015 எடுத்தோம். உழவு ஓட்டுறதுக்கு தான் வாங்குச்சு வண்டி. அப்போ அவ்வளோ வண்டி இல்லை, இப்போல்லாம் வண்டி அதிகமாக வந்துடுச்சு. உழவு ஓட்ட தான் வாங்கினோம். எப்படி சொல்கிறதுனா 6 லட்ச ரூபா சொன்னாங்க. மாமா தான், தெரிஞ்ச மாமா தான் வச்சுக்கோங்க. அவர் 6 லட்ச ரூபா சொன்னாங்க. 3 லட்ச ரூபா கையில் கொடுத்து 3 லட்ச ரூபா டியூவில் போட்டோம். ஸ்ரீராம் ஃபைனான்ஸை தான் போட்டோம். போட்டு ஓட்டி ஓட்டி உழவு ஓட்டி அப்படியே பரட்டி கொடுத்து ஒரு இப்போ எங்கள் பேருக்கு மாற்றியாச்சு வண்டி போகிறோம். மாற்றிட்டு இப்போ அதிகம் ஓடி நிற்குது. இப்போ வண்டி சொந்த வண்டி நம்மளுது தான்.
சரி ஓகேண்ணா. இப்போ நியூ ஹாலண்டில் இந்த டிராக்டர் தான் எடுக்க முடிவு பண்ணது காரணம்னா எப்படி போய் எடுத்தீங்க, என்னென்ன பிடிச்சி எடுத்தீங்க?
அப்படின்னு இல்லை, இந்த வண்டி எடுத்ததுக்கு வந்து மைலேஜ் தரும் ஓரளவுக்கு, அதனால் எடுத்துச்சு. உழவு ஓட்டுறதுக்கு வண்டி இல்லாதால சரி சில எப்படி சொல்கிறதுனா வீட்டில் இருந்ததால் உழவு ஓட்டுறதுக்கோசரம் வாங்கினோம். எங்களுது ஒரு மொத்தம் ஒரு ஏக்கரா வந்து 1.5 ஏக்கரா இருக்குது. அது இல்லாமல் குத்துக்கு ஒரு 2 ஏக்கரா ஓட்டுறோம். அதனால் சரி எங்கேயும் போய் யார்ட்டையும் கேட்டு கெஞ்ச முடியல. அதனால் சொல்லிட்டு சொந்தமாகவே எடுத்துகிட்டு உழவு ஓட்டின்னு இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சில HMT tractor இருக்கும், அதுவும் உங்களுக்கு தானா?
அது எங்களுக்கு தானே.
அதுவும் உங்களுக்கு தான். ஓகே. இப்போ இது என்னென்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க?
இது வந்து கரும்பு லோடு மட்டும்தான் ஓட்டுவோம்.
ம்
மற்றபடி வேறு எதுக்கும் போக மாட்டோம். சவாரி கிவாரி எதுவுமே இல்லை.
ஓ
ஒன்லி எப்படி சொல்கிறதுனா கரும்பு லோடு மட்டும்தான்.
ஓகே. கரும்பு லோடும் அதிகபட்சமாக எத்தனை டன் வரைக்கும் ப்ரோ எடுத்துகிட்டு போயிருக்கீங்க?
நான் குறைஞ்சபட்சம் ஒரு 25 டன்னுக்கு மேலே, 26 டன்னு மேலே ஏற்றிருக்கேன்.
25, 26.
எந்த மோடுமே நிற்காது, எந்த இதுலேயும் கொடுக்காது, எல்லாத்துலேயும் எவ்வளோ புயல் இருந்தாலும் வெளியே வந்துடும். HMT பொறுத்த வரைக்கும்.
ஓகே. இப்போ இது எப்படி செகண்டில் எடுத்தீங்களா, இது புதுசாக எடுத்தீங்களா?
இது செகண்ட் ஹேண்ட் தான் எடுத்தேன்.
செகண்டில் தான் எடுத்தீங்க.
இதுவும் டியூ போட்டு தான் எடுத்துச்சு.
ம்
அது ஒரு ஆள்கிட்ட வாங்கினோம், இது ஒரு ஆள்கிட்ட வாங்கினோம். அது 3.5 எடுத்தோம், இது ஒரு 1.5 எடுத்தோம். போட்டு 5 லட்ச ரூபா டியூவில் போட்டு தான் எடுத்தோம்.
ஓகேண்ணா. இப்போ எப்படி இது எத்தனாவது ஓனர்ண்ணா நீங்கள் இதுக்கு?
இது வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து எத்தனை வாங்கினோம் தெரில. ஆனால் இது வந்து நாங்கள் வந்து 2-3 இடத்துல கை மூணாவது வாங்கினோம்னு வச்சுக்கோங்க.
ம் அண்ணா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு இது, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சைடில் சின்னோண்டு கொடுத்துருக்காங்க. இதானே இதில் கியர் பாக்ஸு?
ஆ அதுதான்.
இதில் எப்படி நான் இது கியர் எப்படி நான் இதில் போடுறேண்ணா?
ஆ ஏன் சொல்கிறேன்,
ஏன்னா இப்போ ஒரு ஒரு மாடல் தான் பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் இருக்குது சைடில்.
இது வந்து நீங்கள் 59 பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டிக்குமே 59 பொறுத்த வரைக்கும் இங்கே தான் கீர் இருக்கும்.
ம்.
இது ஃபஸ்ட்டு கீரு, ரிவர்ஸு, இது செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, 5 கீரு.
ஓகே, மொத்தம் 5 கீருங்களா? ஓகேண்ணா. இப்போ ரிவர்ஸ்லாம்?
ரிவர்ஸ்லாம் இதான் ரிவர்ஸ் கீரு.
அதுவும் ரிவர்ஸ் அதிலே இருக்குது, ரிவர்ஸும் அதிலே இருக்குது, ஃப்ரண்ட்டும் அதிலே இருக்குது.
எல்லாமே இதில் இருக்குது, எல்லாமே இதிலே தான்.
ஓகேண்ணா.
60
இப்போ அப்போ இங்கே இதுனா லோ மீடியம் மட்டும் இது.
இது லோ, இந்த சைடு வந்தால் லொட்டர் சுற்று, லொட்டர் ரோட்டருக்கு கொக்கி கலப்பு எல்லாம் சேர்த்து சுற்றிக்கலாம்.
ம். ஓகே, நீங்கள் இப்போ இதுக்கான இதுக்கு இப்போ கொக்கி ஹெல்ப்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கிங்களா அந்த டிராக்டரை?
இல்லை இல்லை இல்லை, ஒன்லி லோடு வண்டி மட்டும்தான். இது வேறு எதுக்கும் அடிச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும், மைலேஜ் அவ்வளோ இதுன்றதால நாங்கள் லோடு வண்டி மட்டும் தான் ஓட்டுவோம்.
ம். ஸோ இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா டீலரே இல்லை. இப்போ சர்வீஸ்லாம் எங்கே பண்ணுறீங்க அண்ணா அந்த வண்டிக்கு?
இது வந்து எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க தலை. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, லோக்கல் மெக்கானிக்கு இருக்காங்க.
ம். லோக்கல் மெக்கானிக்கே.
இப்போ தான் ஒரு வருஷம் தான் ஆக போகுது. இன்ஜின்லாம் பிரித்து வேலை செஞ்சு 1.5 லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ம்.
டயர்லாம் புதுசாக போட்டோம் இதுக்குன்னு 1.5 லட்ச ரூபா ஆயிடுச்சு இன்ஜின்லாம் பிரித்து வேலை செஞ்சு. இப்போ எதனா ஒன்று பிரச்சனைனா அவங்களே வந்துடுவாங்க.
ஓகே, இப்போ இதெல்லாம் சர்வீஸ்ன்றது எப்படி டைமிங் எவ்வளோ இது பண்ணுவீங்க? ஹவர்ஸ் எத்தனை மணி எத்தனை hour?
எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கிறோம். ஒரு 100 நட ஒரு 80 நட ஓட்டிட்டுனா திரும்ப ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கணும். அதுமாரி இப்போ மில்லு நின்று போச்சுன்னா, மில்லு நின்று ஒரு வருஷம் எப்படி சொல்கிறதுனா ஒரு 4 மாதம் 3 மாதம் நிற்கும். அப்போ ஒரு வாட்டி ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு வண்டி க்ளீனாக தொடச்சிட்டு எல்லாம் இது பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வண்டி எந்த வேலையும் வைக்காமல் இருக்கும்.
ஏன்னா நான் வீடியோ எடுத்த வரைக்கும் எல்லாமே என்ன சொல்லுவேன்னா, சீசனுக்கு ஒரு டைம் மட்டும் தான் நாங்கள் சர்வீஸ் பண்ணுவோம், 10,000 ரூபா செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அதாங்க, இப்போ சீசன் மில்லு நின்று போச்சுன்னா அப்போ வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு எது எது இது இருக்கோ எல்லாத்தையும் தொடச்சி மாட்டி க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் நல்லா ஓடும், நல்லா ஓடும். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை எதுவுமே இல்லை. இப்போ அழகாக வண்டி மெயின்டைன் பண்ணால் எல்லா வண்டியும் நல்லா ஓடும்.
ஓகே, இப்போ உங்கள் ஊரில் அதிகபட்சம் என்ன டிராக்டர்னா இருக்குது அதிகமாக?
எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் HMT load வண்டிக்கு அதிகமாக இருக்குது. உழவு ஓட்டுறன்னு பார்த்தா மகேந்திரா, நியூலாண்டு, சுராஜ், இது
சூரஜ். ஓகேண்ணா. இப்போ இந்த வண்டி என்னென்ன இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கண்ணா? இந்த டிராக்டர் ரொட்டவேட்ரு, கொக்கி கிளப்பு இது மாதிரி தாங்களா?
இது லொட்டர் ரோட்டரு கொக்கி கலப்பை.
ம்.
யாருன்னா டிப்பர் யாருன்னா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இது யூஸ் ஆகும், வேணும்.
ம்.
டிப்பரில் எரு அடிக்கணும், ஜல்லி வரணும், எதனா ஒன்றா எடுத்துகிட்டு வரதுக்கோசரம் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே யூஸ் ஆகுது.
ஆனால் கரும்பு லோடுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டிராக்டரு.
நான் எப்படி சொல்கிறதுனா, அந்த வண்டி எங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு, ஒரு வேளை பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சமயத்தில் இதை ஊக்கப்பட்டு மாட்டி எடுத்துன்னு போயிட்டு லோடு ஏற்றுவோம், எடுத்துன்னு வருவோம். எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
ஓகே, இப்போ இதெல்லாம் மைலேஜ் எவ்வளோ தருது? இப்போ ரொட்டவேட்டருக்குலாம் போட்டால் எவ்வளோ மைலேஜ் தருது? சேடிக்கும் சரி, இல்லை கல்டிவேட்டருக்கும் சரி?
இது வந்து மைலேஜில் ஒன்றும் சொல்ல தேவையில்ல, எல்லாமே க்ளீனாக இருக்குது.
ம்.
இது ஓல்டு மாடல் தான், நியூ மாடல் வேறு, ஓல்டு மாடல் வேறு.
ஆ.
இதில் வந்து இந்த பம்பு சொல்லுவாங்க, இது வந்து ஹைட்ராலிக் பம்ப் இல்லை, இது வந்து நார்மல் பம்பு தான். இது இப்போ ஓல்டு மாடல் தானே, அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
வண்டி நல்லா மைலேஜ் தரும், வண்டி நல்லா இருக்கும்.
இப்போ இதெல்லாம் இப்போ சர்வீஸ்லாம் ஒன் டைம் பண்ணால் எவ்வளோ செலவாகும் ப்ரோ? இதெல்லாம் நார்மல் ஆயில் சர்வீஸ்.
சர்வீஸ் தான்
வாங்கினதுலேருந்து இன்னும் வரைக்கும் சர்வீஸே பண்ணலை, இது வரைக்குமே பண்ணலை.
இது வரைக்குமே வா.
வாங்கினாலேருந்து வண்டி நல்லா ஓடின்னு இருக்குது.
இப்போ வாங்கி நான் எத்தனை வருஷம் ஆச்சு
கிட்டத்தட்ட இது ஒரு வந்து 4 வருஷம் 5 வருஷம் மேலே ஆக போகுது வாங்கி.
ப்ரோ? நான் ஒரு 4 வருஷம் ஒன்றுமே பண்ணலன்றீங்க நம்ம.
நிஜமாக நல்லாயிருக்கு வண்டி உண்மையாலுமே. இன்ன வரைக்கும் ஆயில் சர்வீஸ் பண்ணலை, கீர் பாக்ஸ் எதுவும் வேலை வைக்கல. ஒரு வாட்டி கிளச் பிளேட் மாற்றிச்சு. ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறதுனா ரொம்ப உழவு ஓட்டி ஒரு சீசன் ஃபுல்லாக நல்லா அடி அடி அடிச்சோம். அப்போ ஒரு வாட்டி கிளச் பிளேட் போச்சு, அதான் மாற்றணும். இது வரைக்கும் இன்னும் கை வைக்கல, நல்லா ஓடி நிற்கிது.
ஆனால் சொந்த ஊருக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்க.
சொந்த இதுக்கு முன்னா இல்லை, சொந்த இது இல்லை வாஷ் பண்ணுறோம்.
ஓகே
இப்போ யாருன்னா உழவு ஓட்ட கூட்டாங்கன்னா இப்போ ஓட்டு தான் வரும். இப்போ ஒரு 3 ஏக்கரை ஓட்டு தான் வந்தேன் கொக்கிழப்பில்.
இப்போ சரி ப்ரோ, இப்போ டிராக்டர்லாம் வாங்குறாங்க ப்ரோ.
ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஓட்டுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு ஓட்டுவாங்க. எது ஓட்டினா லாபம் ப்ரோ?
சொந்த யூஸ் ஓட்டினா நல்லது.
ம்
ஏன்னா வெளியே ஓட்டினா ஒரு சில பேர் காசு தர மாட்டாங்க. டீசலுக்கு காசு கொடுத்தா கூட போதும் ஓட்டுறதுக்கு. ஏன்னா ஸோ இங்கே யாருமே சுத்தமாக காசே தர மாட்றாங்க. காசு கொடுத்து ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் சொந்த ஊர் ஓட்டினா நல்லது. வண்டி நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வேலை கொடுக்காம இருக்கும். நம்மான அழகாக ஓட்டிக்கலாம், அழகாக நிறுத்திக்கலாம். வெளியே போய் ஓட்டணுன்னா சுத்தமாக ஒரு ரூபா நிற்கிறதில்ல, வேஸ்ட்டு தான் சொல்லுவோம்.
ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் 2 வருஷமாக தான் இருக்கிறேன். இது அதிகமாகலாம் சொல்ல முடியாது.
2 வருஷமா.
ஏன்னா நான் 2 வருஷமாக தான் இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மோட்டார் பொறுத்த வரைக்கும் நல்லது தான் தொழில்.
ஓகே ப்ரோ. இப்போ இந்த 2 வருஷத்தில் நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் நீங்கள் ஓட்டிருக்கீங்க?
நான் சோனாலிக்கா ஓட்டியிருக்கேன், ஈச்சர் ஓட்டியிருக்கேன், மகேந்திரா ஓட்டியிருக்கேன், HMT 59, நான் 49, HMT 49 இருக்குது, 65 ஓட்டியிருக்கேன். எல்லா வண்டியும் ஓட்டிட்டேன், எந்த வண்டியும் இல்லை, எல்லா வண்டியும் ஓட்டிட்டேன்.
ம் ஓகே ப்ரோ. இப்போ உங்கள் ஊரில் மண் வந்து எந்த மாதிரி தன்மை கொண்டது? எப்படி கள்ளி மண்ணுங்களா இல்லை நார்மல் மண்ணுங்களா?
எந்த நார்மல் மண்ணு தான், களிமண்ணுலாம் இல்லை.
நார்மல் மண்ணு தான். இப்போ அந்த மாதிரி மண்ணுக்கு எவ்வளோ கியரு, லோவா ஐயா எப்படி போட்டு விட்ருக்கீங்க?
எப்படி சொல்கிறதுனா மண்ணை பொறுத்து பிரச்சனை இல்லை, வண்டி இந்த தம்மு பொறுத்து தான் வருது. கலப்பை எப்படி பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் தேர்டில் போட்டு ஓட்டினாலும் நல்லா ஓடும், செகண்டில் போட்டு ஓட்டினாலும் நல்லா ஓடும். சின்ன கலப்பையாக இருந்துச்சுன்னா இன்னும் வேகமாக போகும், ஒன்றுமே பண்ண முடியாது, வண்டியை கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்தளவுக்கு வேகம் போகும், பிரச்சனை இல்லை.
ஓகே ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா சில டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கும் ப்ரோ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது. அதுவும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, வளைஞ்சு வளைஞ்சு.
இது வந்து
இப்போ எப்படி இது இதில் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி ப்ரோ இருக்குது? ஆனால் இதில் ஏன்னா இது வளைஞ்சு வளைஞ்சு ஒரு மாதிரியா இருக்குது, எல் ஷேப் மாதிரி.
நீங்கள் ஒரு வண்டி எதனா ஒரு வண்டி நான் 59 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்ட கற்றுக்கினதுலே. டிரைவர்னால் எப்படி சொல்கிறதுனா, ஆமாம், லோடு வண்டி தான் ஓட்ட கற்றுனேன்.
HMTயில்.
அதுக்கப்புறம் தான் சரி அப்படியே சும்மா உழவு ஓட்டுறதுன்னு. அதனால் கீரில் இருக்கிறது எல்லாமே இதுலேயே தெரிஞ்சிடும், லோவா ஹையா இதில் first gear, second gear, third gear, fourth gear எல்லாம் இதுலேயே இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எப்படி சொல்கிறதுனா போட்டு ஓட்டுருவேன். தெரியலனா தான் கொஞ்சம் இது ஃபஸ்ட்டு இது செகண்டு தெரியாமல் கொஞ்சம் திணறுவேன். மற்றபடி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வண்டி எல்லா வண்டி ஓட்டுவேன். இது வந்து நியூலாண்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மாடலும் இது நியூலாண்டு இப்போ நியூ மாடலாக இருந்தாலும் சரி, ஓல்டு மாடலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே கீரு. அந்த மாதிரி ஒரு மகேந்திரா ஓட்டிட்டுனா அந்த மகேந்திராவுக்கு இங்கே தான் கீர் இருக்கும், 65க்கு இங்கே தான் கீர் இருக்கும். அதனால் ஒரு வாட்டி ஓட்டிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் அப்படியே அத்துப்படி ஆகிடும்.
ஆனால் எது ஈஸி? இப்போ கஷ்டமாக இது ஃப்ரண்ட்டில் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னுவாங்க, சைடில் இருந்தால் கொஞ்சம் ஈஸி இருக்குன்னுவாங்க சில பேர்லாம்.
எனக்கு எல்லாமே ஈஸியாக தான் இருக்குதுல. எனக்கு ஓட்ட நான் பழகிட்டேன் கிட்டத்தட்ட. இப்போ ஒரு சீசன் ஃபுல்லாக ஓட்டிட்டேன் நல்லா. இப்போ ரெண்டாவது சீசன் ஓட்டுறேன். எனக்கு எல்லாமே ஈஸியாக தான் அத்துப்படி எல்லாமே ஓட்டுருவேன். எந்த வண்டி கொடுத்தாலும் டக்குன்னு ஓட்டுருவேன். இப்போதைக்கு பெரிய வண்டி போகணும், பஸ்ஸு லாரிலாம் போகணுன்னா கண்டிப்பாக பொறுமையாக தான் ஓட்டுவேன். ஏன்னா எப்படி சொல்கிறதுனா இது வண்டி ஓட்ட டிராக்டர் 59 ஓட்ட கற்றுனா எல்லா வண்டி ஓட்டிடலாம்.
அந்த டிராக்டர் ஓட்டினா மற்ற எல்லா டிராக்டரும் ஓட்டிக்கலாம்.
எல்லா வண்டி ஓட்டிடலாம். ஒரு வண்டி ஓட்ட அதை ஏன்னா 59 வரைக்கும் தான் கீர் கஷ்டமாக இருக்குமே.
ஓகே ப்ரோ.
மற்றது எதுவுமே இல்லைன்னா டர்னு எதுவுமே பண்ணாது.
ஆமாம்.
மற்ற வண்டி எல்லாமே ஈஸியாக இருக்குங்க. 59 வரைக்கும் கீரை போட கற்றுக்கிட்டிங்கன்னா எல்லா வண்டி ஓட்ட கற்றுக்கலாம் ஈஸியாக.
Okay bro. Okay bro, இப்போ இந்த டிராக்டர் நீங்கள் தொடர்ந்து நிறைய மணி நேரம் ஓட்டிருப்பீங்க ப்ரோ. இப்போ கூட 3 ஏக்கர் ஓட்டு வந்துக்குன்னு சொன்னீங்க.
இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 மணி நேரம் ஓட்டு வந்துட்டேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அப்பப்போ எதனா வேலை கொடுத்துச்சுன்னா ஹீட்டில் ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்குது.
வண்டி ஹீட் எப்படி இருக்குன்னு கேட்குறேன். வண்டி ஹீட்டு.
உடம்பெல்லாம் ஒரு ஹீட்டு இல்லை.
ஆனால் மைலேஜ் எவ்வளோ ப்ரோ தருது? இது வரைக்கும் சொல்லவே இல்லை. மைலேஜ்
மைலேஜ் தான் எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்க. இது வந்து மைலேஜ் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை.
செக் பண்ணலையா இல்லை எப்படி?
செக் பண்ணலை.
செக் பண்ணல.
நல்லா 20 லிட்டர் போட்டேன்னா நல்லா ஃபுட்டாக ஒரு 2 ஏக்கரை 4 ஏக்கரை ஓட்டு அடிச்சுட்டு வந்துடுவேன். அப்புறம் வந்து செக் பண்ணுறதில்ல, அப்படியே ஓட்டினே இருக்கவா நான் அப்படியே விட்டுறேன். எதுவும் செக் பண்ண. ஆனால் கரும்பு பொறுத்த வரைக்கும் கரெக்டாக தெரிஞ்சிடும். இவ்வளோ டன் எடுத்துன்னு போனால் இவ்வளோ டீசல் போகும், இவ்வளோ எத்தனை போகும், அது தெரியும். ஏன்னா நான் அது அந்த ஃபீல்டில் தானே இருந்தேன். இப்போ தான் ஓட்ட சும்மா அப்பா ஓட்டுவார், நான் சும்மா வீட்டில் இருக்கிற சும்மா லோடு வண்டி இல்லை, லோடு இல்லாதால இப்போ அப்படியே ஓட்ட ஜாலியாக ஓட்டிக்கிட்டு வீட்டில் இருக்கிற வேலை பார்த்துன்னு அப்படியே இருக்கிறேன்.
Okay bro. இப்போ ஃப்ரண்ட் யாரா தூக்குதுங்களா ப்ரோ இந்த டிராக்டரு?
இது தூக்குறதுலாம் பிரச்சனை இல்லை, இது தூக்காது. எப்படி சொல்கிறதுனா ஏன்னா பின்னாடி வெயிட் இருந்தால் கண்டிப்பாக தூக்கும். ஆனால் 59 பொறுத்த வரைக்கும் தூக்காது. அது எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும், ஆமாம், எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அசால்ட்டாக ஈத்துன்னு போவா.
அந்த டிராக்டரு.
இது தூக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு மோடில் போய்தான் கொஞ்சம் தம்மு இதுக்கு லோடுக்கு இதுக்கு யூஸ் ஆகுது. நான் பொறுத்த வரைக்கும் 59 தான் பெஸ்ட்டு.
Okay bro. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிராக்டர் நீங்கள் எடுத்தீங்க ப்ரோ. இப்போ செகண்ட் தான் வாங்குனீங்க. எவ்வளோ ரேட்டு ப்ரோ? நான் செகண்ட் வாங்கினாலே அந்த அது டிராக்டர்.
இப்போ நீங்கள் அந்த அந்த இப்போ நான் வாங்கின ரேட்டுக்கு இப்போ அந்த ரேட்டு அதிகம்தான். இப்போ எப்படி சொல்கிறதுனா இப்போ அது 1.5 லட்ச ரூபா வாங்கினோம். இப்போ அது ரேட்டோட மதிப்பு அதிகம். நீங்கள் வாங்க முடியாது வெளியே போனால்.
இப்போ திரும்ப ரீசேல் வேல்யூன்னு போது எப்படின்னு கேட்குறேன் ப்ரோ. இப்போ இந்த டிராக்டர்
ரீசேல் வேல்யூனா புரியல நீங்கள் சொல்கிற கேட்குறது.
இப்போ திரும்ப இப்போ இந்த டிராக்டர் நீங்கள் எவ்வளோ எத்தனை லட்சத்துக்கு வாங்கினீங்க?
இது வந்து 1.90 வாங்கினோம்.
1.90 வாங்கி இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு?
இது இப்போ 2 வருஷம் ஆகுது.
2 வருஷம். இப்போ திரும்ப இது விற்க போனால் எவ்வளோ போகும்னு கேட்குறேன் ப்ரோ.
திரும்பி விற்க போகணுன்னு சொல்லும் போது மாடல் பொறுத்து இருக்குது. இதில் நான் 1996 மாடலு, ரெண்டுமே ஒரே மாடலு.
ம் 96 பா. ம்.
ஆனால் இப்போ போய்ட்டு நீங்கள் இதை விற்றீங்கன்னா கண்டிப்பாக 3 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும்.
ஆனால் வண்டி மட்டும் தான் வாங்கினீங்களா?
வண்டி ரெண்டுமே வாங்கணும், பொட்டி வாங்கணும்.
பொட்டியுமா? பொட்டியும் ரெண்டுமே சேர்த்து 1.5 லட்சம்.
அது 3.5, இது 1.5, மொத்தமாக ஆமாம் 5.5 மொத்தமாக 5.5 வாங்கணும்.
அது 3.5ங்களா? பா, டிராக்டரோட இப்போ பொட்டி தான் ரேட் அதிகம் இல்லைங்களா?
நீங்கள் பொட்டி சேல்ஸ்னு சொன்னீங்கனாலே போதும், அவ்வளோதான்.
ஆ. இப்போ உங்ககிட்ட என்ன சேல்ஸ் இருக்கா ப்ரோ?
நீங்கள் சேல்ஸ்லாம் இல்லை ப்ரோ. இது வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இது சொந்தமாக்கிறதுக்கு.
இப்போ ஆனால் இந்த பொட்டிக்கு பேர் என்ன ப்ரோ சொல்லுவாங்க? இது
இது வந்து செந்தில் பொட்டி.
செந்தில் பொட்டி. செந்தில் பொட்டினா அது எப்படி புரியல ப்ரோ அப்படின்னா?
செந்தில் பொட்டினா பட்டறை இருக்குது, செந்தில் பொட்டி பட்டறைன்னு இருக்குது, குணா பொட்டி இருக்குது, லட்சுமி பொட்டி இருக்குது, அப்புறம் 4-5 இருக்குது.
ம் ம்.
எனக்கு இது வரைக்கும் பொறுத்தவரைக்கும் செந்தில் பொட்டின்னு சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
சரி ப்ரோ, சரி ப்ரோ, இவ்வளோ நேரம் கேட்ட தகவல் வந்து ரொம்ப நன்றி ப்ரோ.
Thanks bro.